அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். இப்போ கேபி, அதாவது உயர்கணித சார ஜோதிட முறை பிரகாரம் ஒரு மனிதனுக்கு திருமண வாழ்க்கை மனைவி மூலம் வருமானம் வருமா, மனைவி மூலம் சந்தோஷம் மட்டுமே கிடைக்குமா, மனைவி வேலைக்கு போறவங்களா அல்லது மனைவி ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பாங்களா, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். பொதுவா ஒரு ஜாதகத்துல வந்து ஏழாம் பாவம் அப்படிங்கிறது திருமணத்தை பத்தி குறிக்கக்கூடியது. ஒரு ஆணுடைய ஜாதகத்துல ஏழாம் பாவம்ங்கிறது வரக்கூடிய வாழ்க்கை துணையை பத்தி குறிக்கக்கூடியது. இப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்துல ஏழாம் பாவம் சார ஜோதிட முறையில் கணிக்கப்பட்ட ஜாதகத்தில் ஏழாம் பாவம் வந்து 2, 4, 6, 10 இந்த பாவங்களை, அதாவது இரட்டைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த பர்டிகுலர் கேஸ்ல இந்த ஜாதகர்களுடைய வாழ்க்கை துணை எப்படி இருப்பாங்கன்னா, வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். அதிக வருமானம் வரும், மனைவி மூலம் அதிகமான ஆதாயம் வரக்கூடிய ஜாதகம். உயர் கணித சார ஜோதிட முறையில் கணிக்கப்பட்ட ஒரு ஜாதகத்தில் ஏழாம் பாவம் வந்து 2, 4, 6, 10 பாவ முனைகளில் தொடர்பு கொண்டிருந்தால் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் பொருளாதார ரீதியாக சூப்பராக இருக்கும். அந்த அவருடைய மனைவி வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய நபராக இருப்பார் அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஆனா நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒரு மனிதன் வேலை வேலைன்னு போய்கிட்டு இருக்கும் பொழுது சந்தோஷத்துக்கு இடம் இருக்காது. அப்ப அவங்க வரக்கூடிய மனைவி வேலைக்கு போய் அதிகமா சம்பாதிக்கிறதான் குறியா இருப்பாங்களே தவிர கணவன் மனைவிக்கு இடையே ஒரு அந்யோன்யம், ஒரு ரொமான்ஸ் இதெல்லாம் வந்து பெரிய அளவுல இருக்காது. சந்தோஷங்கிறது இவங்க உடல் ரீதியா இருக்காதே தவிர பண ரீதியா நல்லா சந்தோஷமா சூப்பரா இருப்பாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொருத்தர் ஜாதகத்துல ஏழாம் அதிபதி ஒத்தப்படை பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கு. 1, 3, 7, 9 இந்த மாதிரி ஒற்றைப்படை பாவங்கள்ல தொடர்பு கொண்டிருக்கு. அப்போ இத்தகைய நபருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, மனைவி மூலியமா சந்தோஷம் கிடைக்கும். மனைவி மூலியமா சந்தோஷம் கிடைக்கும். பெரிய லெவல்ல ஆதாயம் இருக்காது. வேலைக்கு போனாலுமே வேலைக்கு போவாங்க, ஆனா அது பெரிய அளவுல பொருளாதார ரீதியா உயர்வை தராது. இருந்தாலுமே கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் சூப்பரா இருக்கும். எப்போ ஏழாம் அதிபதி ஏழாம் பாவம் 1, 3, 7, 9 பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தால் இத்தகைய அமைப்புடைய ஜாதகருக்கு கணவன் மனைவி இடையே ஒரு சந்தோஷம், பாசம், பிரியம் இதெல்லாம் இருக்கும். சில பேரு வேலைக்கு போக மாட்டாங்க, ஹவுஸ் ஒய்ஃபா மட்டும் இருப்பாங்க. அது என்ன கேட்டகரினா, ஏழாம் பாவம் வந்து 5, 9 பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தா அந்த ஜாதகர் வரக்கூடிய வாழ்க்கை துணை முழுக்க முழுக்க ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பாங்க. மனைவி மூலியமா கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் தகட்ட தகட்ட கிடைக்கும். காரணம் என்னன்னா, அவங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறனால வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப கணவன் மனைவிக்கு இடையே என்ன பண்ணுவாங்க, ஒரு அந்யோன்யம் புரிதல் அற்புதமா இருக்கும். இத்தகைய அமைப்புடைய நபர்களுக்கு மனைவி மூலம் வருமானம் வராது. ஜாதகர் தன்னுடைய சேமிப்பிலிருந்து எடுத்து தனது சந்தோஷத்துக்காக செலவு பண்ணுவார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி 8, 12 தொடர்பு கொண்டிருக்கு. அவருக்கு திருமணமே மிகப்பெரிய போராட்டமா இருக்கும். மனைவி வந்ததுக்கு அப்புறம் எந்நேரம் பார்த்தாலும் சண்டை சச்சரவு, விபத்துக்கள், விரயங்கள், அசிங்க அவமானங்கள் அதிகமாக நடக்கும். அது எப்படின்னா, யாருக்கெல்லாம் ஏழாம் பாவம் வந்து 8, 12 தொடர்பு கொள்ளுதோ அத்தகைய அமைப்புடைய ஜாதகருக்கு மனைவி வந்ததுக்கப்புறம் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய போராட்டங்கள், வருத்தங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் ஏற்படும். இது எல்லாமே வந்து ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இருக்கு. ஏன்னா உயர்கணித சார ஜோதிட முறையில வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரிலாம் அமையாது. ஒவ்வொரு ஜாதகம் ஒவ்வொரு விதமா இருக்கும். அப்ப இந்த விதிகள் வந்துச்சுன்னா அந்த தன்மை மாறவே மாறாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவையாவும் பொதுவான தகவல்களை. இதே அமைப்பு எல்லாத்துக்கும் வராது, மாறி மாறி வரும். சரிங்களா? அப்ப இது ஒரு தகவலாக தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.